முடங்கிய வசூல் எடிட் செய்தும் எடுபடாத இந்தியன் தாத்தா, நம்பிக்கையை இழந்த படக்குழு. 2024ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் பெரிய ஸ்டார்களின் படங்கள் எதுவும் ரிலீஸ் ஆகவில்லை. அப்படி இருந்தும் முதல் பாதியில் கிட்டத்தட்ட 120 படங்களுக்கு மேல் ரிலீஸ் ஆகியுள்ளது. அதேபோல் இரண்டாம் பாதியில் டாப் ஹீரோக்களின் படங்கள் ரிலீஸ் ஆக வரிசையாக அறிவிப்புகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இதில் முதல் படமாக ரிலீஸ் ஆனது உலகநாயகன் கமலஹாசனின் இந்தியன் 2 படம்தான். இந்த படத்தின் வசூல் விவரம் குறித்து இங்கு காணலாம். இந்தியன் 2 திரைப்படம் கடந்த ஜூலை 12ஆம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆனது. இந்த படம் கடந்த 1996ஆம் ஆண்டு வெளியான இந்தியன் படத்தின் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டது. படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன், எஸ்.ஜே. சூர்யா, சித்தார்த், பாபி சிம்ஹா, காஜல் அகர்வால், பிரியா பவானி சங்கர், விவேக், நெடுமுடி வேணு, மனோபாலா, அயன் ஜெகன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். படத்தினை இந்தியன் படத்தை இயக்கிய சங்கர் இந்த படத்தையும் இயக்கியுள்ளார். படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். படத்தின் அதிகப்படியான பட்ஜெட் செலவில் லைகா நிறுவனம் தயாரித்துள்ளது. இது மட்டுமில்லாமல் படத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேலாக ப்ரமோஷன் வேலைகளில் ஈடுபட்டது. இந்தியா மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலும் ப்ரமோஷன் வேலைகளில் ஈடுபட்டது. இதனால் படத்தின் மீது எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் அதிகமானது. அதேபோல் படத்தின் ட்ரெய்லர் பெரும்பான்மையான மக்களை கவர்ந்ததால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்து கொண்டே போனது. மேலும் படக்குழு வெளியிட்ட கதறல் பாடல் பள்ளி வயது குழந்தைகள் வரை சென்று சேர்ந்தது. இப்படியான பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றது. படம் வெளியான தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளிலும் கலவையான விமர்சனங்களை பெற்றது. மேலும் படம் ரொம்ப நேரம் ஓடுவதால் சலிப்பை ஏற்படுத்துகின்றது எனவும் கூறப்பட்டது. இந்நிலையில் படக்குழு தரப்பில் படத்தின் நீளத்தை 3 மணி நேரங்களில் இருந்து 2 மணி நேரம் 45 நிமிடங்களாக எடிட் செய்து ரிலீஸ் செய்தது. இந்த எடிட் செய்யப்பட்ட காட்சிகள் நேற்று முதல், அதாவது ஜூலை 16ஆம் தேதியிலிருந்து திரையிடப்பட்டது. இந்நிலையில் படம் ரிலீஸ் ஆகி நேற்றுடன் 5 நாட்கள் ஆவதால் இந்த 5 நாட்களில் படத்தின் வசூல் எவ்வளவு செய்தது என்பது தொடர்பான தகவல்கள் பல்வேறு ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. அதன்படி படம் முதல் நாளில் மட்டும் இந்தியாவில் 3 மொழிகளும் சேர்த்து சுமார் 26 கோடிகளும், இரண்டாவது நாளில் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 18.2 கோடியும், மூன்றாவது நாளில் 15.35 கோடிகளும் வசூல் செய்துள்ளது. நான்காவது மற்றும் ஐந்தாம் நாட்களில் படம் தலா ரூபாய் 3 கோடிகள் வீதம் 6 கோடிகளை வசூல் செய்துள்ளது. இதன் அடிப்படையில் இதுவரை படம் 65.15 கோடிகளை வசூல் செய்துள்ளது. படத்தின் தயாரிப்பு நிறுவனமான லைகா புரொடக்ஷன் நிறுவனம் இந்தியன் 2 படத்தின் மீது பெரும் நம்பிக்கை வைத்திருந்தது. ஆனால் படம் நினைத்த அளவிற்கு போகாததால் லைகா நிறுவனத்திற்கு பெரிய இழப்பாக இந்த படம் அமைந்துள்ளது. இந்த படத்தின் தயாரிப்பில் ரெட் ஜெயண்ட் நிறுவனமும் இணைந்தது என கூறினாலும் அதிகப்படியான பொருட்செலவை செய்தது லைகா நிறுவனம்தான் என்பதால் லைகா பெரும் அதிர்ச்சியில் உள்ளது.